கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம், ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். அல்லேலூயா. இங்கே காணப்படுகிறவைகள் எல்லாமே அநித்தியமானவைகள். உலகத்திலே காணப்படுகிற அனைத்தும் அநித்தியமானது. மாயை மாயை, எல்லாம் மாயை, ஒன்றுமில்லை, அநித்தியமானது. இது அழிந்து போகக்கூடியது. இதுதான் அழகாக சொல்றார் பவுலடியார் கொரிந்திய சபைக்கு எழுதும்போது சொல்றார், காணப்படுகிற உலகத்தினுடைய பொருள், சொத்து, வீடு, என்னென்ன இருக்குதோ எல்லாமே அது அநித்தியமானவைகள் தான். அது அநித்தியமான பாவ சந்தோஷம் கூட சொல்றார். அதுவே இது அநித்தியமானவைகள். ஆனால் நித்தியமானவைகள் எது சொல்லி பார்க்கும்போது காணப்படாதவைகளும் நித்தியமானவைகள். விசுவாசம், விசுவாசம், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடம் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவரை தேடுவர்களுக்கு பலனளிக்கிறவர் என்று விசுவாசிக்க வேண்டும். விசுவாசமானது நம்பப்படும் உறுதி, காணப்படாதவைகளினுடைய நிச்சயமாக இருக்க சொல்றார். ஆகவே காணப்படாத விசுவாசம் இது நித்தியமானது. ரெண்டாவது கீழ்ப்படிதல். ஆபிரகாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போனான். காணப்படாதவைகள் உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொன்னார். பாருங்க, கீழ்ப்படிதல். மூன்றாவது சத்துருவை நேசி, நிந்திக்கிறவர்களுக்காக துன்பப்படுத்துவர்களுக்காக ஜெபம் பண்ணு. இதுதான் நித்தியமானவைகள் சொல்றார். அன்பு கூறுதல். ஆகவே நாம் இன்றைக்கு உலகத்தில் அநித்தியமானதை பிடிச்சிக்கிட்டு தான் நித்தியமானதை விட்டுறாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் அநித்தியமானவைகளை விட்டுட்டு நித்தியமானவைகளை பிடித்து கொண்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசிக்கும் நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. அநித்தியமானவைகள் எவை, நித்தியமானவைகள் எவை என்று அறிந்து கொள்ள முடியாத கிருபை செய்திரு ஸ்தோத்திரம். நாங்கள் அநித்தியமானவைகளை விட்டுட்டு நித்தியமானவைகளை பிடித்து கொண்டு வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.